வித்தை கெடுத்து வியாக்கிரத்தே மிக சுத்த துரியம் பிறந்து துடக்கர ஒத்துப் புலனுயிர் ஒன்றாய் உடம்பொடு செத்திட்டிருப்பர் சிவயோகியார்களே. உயிர்கள் மறுபடியும் பிறப்பதற்கு காரணமாக இருக்கும் வினைகளை அழித்து அருள குருநாதராக வந்த இறைவன் உபதேசித்த பேரறிவு ஞானம் மிகவும் வாய்க்கப் பெற்று அந்த பேரறிவு ஞானத்தின் மூலம் மல மாசு இல்லாத சுத்தமான ஆன்மாவாக பிறந்து உலக பற்றுகளை உதறிவிட்டு ஐம்புலன்களை கொண்ட உயிரும் உடலும் ஒன்றாகச் சேர்ந்திருக்கும் போதே இறந்து போன உடலைப் போல் அசைவற்று எப்போதும் இறைவனின் நினைப்பிலேயே இருப்பவர்கள் சிவயோகியர்கள் ஆவார்கள்.